கிராமத்துக்கு நடந்தது என்ன?
வவுனியாவில் ஆறு வருடங்களாக மூடி வைக்கப்பட்டுள்ள பொருளாதார மத்திய நிலையம் உண்மையில் என்ன நடந்தது? வவுனியா விவசாயத்தையும் தோட்டச் செய்கைகளையும் அநேகமானவர்கள் பிரதான ஜீவனோபாயமாக கொண்டுள்ள ஒரு மாவட்டம். இங்கு வாழும் விவசாயிகளுக்கு என கூறி இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் பொருளாதார மத்திய நிலையம் ஒன்றை நிர்மாணிக்கும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. இது வவுனியாவுக்கு மாத்திரமல்லாது வடமாகாணத்துக்கான பொருளாதார மத்திய நிலையமாக செயற்படும் என்பதே எதிர்பார்ப்பாக இருந்தது. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை தாண்டிக்குளத்தில் அமைப்பதா அல்லது ஓமந்தையில் அமைப்பதா என ஆரம்பத்தில் இழுபறி ஏற்பட்டது. இறுதியில் வவுனியா மதவு வைத்த குளத்தில் இருநூற்று தொன்னூற்று ஒரு மில்லியன் ரூபாய் செலவில் பொருளாதார நிலையம் அமைக்கப்பட்டது. கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முடிவுக்கு வந்தன. நவீன வசதிகளுடன் கூடியதாக ஐம்பத்தைந்து கடை தொகுதிகளை கொண்டதாக இந்த பொருளாதார மத்திய நிலையம் காணப்படுகின்றது.
விவசாயிகள் வந்து உற்பத்தி பொருட்களை விற்பனை செய்ய மாட்டாமல் என்று திரிகிறார்கள். மக்களுடைய வரிப்பணத்தால பல கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இந்த பொருளாதார மத்திய நிலையம் இழுத்து மூடியபடி இருக்கு. இதுக்கு ஒரு சரியான எந்த அரசு வந்தும் ஒரு சரியான தீர்வை இதுவரையும் காணவில்லை.
கோவிட் பெருந்தொற்று காலத்தில் கோவிட் தொற்றாளர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் இடமாக பயன்படுத்தப்பட்டமை மாத்திரமே இந்த கட்டடத்தினால் பெறப்பட்ட ஒரே பயனாகும். மூடப்பட்டுள்ள பொருளாதார நிலையத்தை பாதுகாப்பதற்காக மக்களின் வரிப்பணம் இன்றும் வீண்விரயம் செய்யப்படுகின்றது. பொருளாதார மத்திய நிலையம் அமைந்துள்ள பகுதி நகரிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இருப்பதால் இங்கு எவ்வாறு வர்த்தகம் செய்வது என்பதே மரக்கறி வர்த்தகர்களின் கேள்வியாக உள்ளது.
இந்த மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் பயனடையக்கூடிய வகையிலே அதனுடைய செயற்பாடு அமையவில்லை. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை செயற்பட வைப்பதன் மூலமாக இந்த வன்னிவாழ் விவசாயிகளினுடைய வாழ்வாதாரங்களை மேம்படுத்தக்கூடிய செயற்பாடாக இருக்கும்.
அவ்வாறாயின் இந்த பிரச்சினைகள் குறித்து தெளிவாக ஆராயாமலா இந்த கட்டடத்தை நிர்மாணித்தனர்? ஆறு வருடங்களாக திறக்கப்படாதுள்ள இந்த கட்டடத்தால் ஏற்பட்டுள்ள நட்டத்தை ஈடு செய்ய போவது யார்? மக்களின் பணத்தை கொண்டு நிர்மாணிக்கப்பட்டுள்ள வவுனியா பொருளாதார மத்திய நிலையத்துக்கு இந்த நிலை ஏற்பட காரணமானவர்கள் யார்? இதனை ஆராய வேண்டும். அது மாத்திரமல்ல, ஆறு வருடங்களாக மூடப்பட்டுள்ள இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை திறந்து அதனை பயன்படுத்துவதற்கான நடவடிக்கையை இனியும் காலம் தாழ்த்தாது மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகும்.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?